Praise the Lord. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்னைக்கு ஆண்டவர் நமக்கு என்ன வாக்குத்தத்தம் பண்ணுகிறார் வாசிக்கலாம். சங்கீதம் 145வது சங்கீதம் 18வது வசனத்துல எப்படியாய் சொல்லுகிறது, தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும், உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் சமீபமாயிருக்கிறார். ஹல்லேலூயா. ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உனக்கு சமீபமாக இருக்கிறேன் என்று சொல்லி. ஹல்லேலூயா. இந்த காலை வேளையில ஒருவேளை உங்களுக்குள்ள ஒரு கலக்கம் இருக்கலாம். நான் யாருடைய வழிநடத்தல் நிமித்தமாக இந்த காரியத்தை ஜெயத்துக்குள்ளாக கொண்டு வருவேன், யார் எனக்கு துணையாய் நிற்கிறார் அப்படின்ட்டு சொல்லி உங்கள் இருதயத்தில் ஒரு கலக்கம் இருக்குன்னு சொன்னா, ஆண்டவர் சொல்றார், நான் உன் சமீபத்தில் தான் இருக்கிறேன், நான் உன் கூட தான் இருக்கிறேன்னு சொல்லி ஆண்டவர் இந்த காலை வேளை நம்மளை பார்த்து வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். ஆமென். நீங்க அவரை உண்மையாய் கூப்பிடுகிற போது, உண்மையாய் அவரை தேடுகிற போது, அவர் உங்களை நடத்தவும் உங்களை எல்லா இக்கட்டிலிருந்து விலக்கி காக்கவும் அவர் உங்களுக்கு சமீபமாக இருக்கிறார்.
ஆமென்.
அவருடைய கிருபை உங்களுக்கு போதுமானதா இருக்கிறது. அவர் உங்களை நடத்தவும் உயர்த்தவும் காப்பாற்றவும் விடுவிக்கவும் அவர் வல்லவராக இருக்கிறார். ஆமென். இன்னைக்கு இந்த வசனத்தை நீங்கள் அப்படியே விசுவாசிங்க. அவர் உங்களோடு கூட இருந்து அவர் சமீபத்தில் இருந்து எல்லா காரியத்தையும் வாய்க்க செய்ய அவர் சித்தமாக இருக்கிறார். ஒன்று மாத்திரம் நீங்க செய்யணும். அவரை கூப்பிடுகிற நீங்க, அவரை நம்புகிற நீங்க உண்மையாய் தேடுவீங்கன்னா, உண்மையாய் கூப்பிடுவீங்கன்னா, உண்மையாய் கூப்பிடுகிற யாவருக்கும் அவர் சமீபமாயிருந்து அவர்களை விடுவித்து அவர்களை உயர்த்த அவர் வல்லவராய் இருக்கிறார். ஆமென். இன்னைக்கு ஒரு வேளை நீங்க சில விதமான சோதனையில, சில விதமான கலக்கத்துல, பயத்தோடு நீங்க இருப்பீங்கன்னா, இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நான் உன் சமீபமா இருக்கிறேன், நான் உன் பக்கத்தில் இருக்கிறேன், நான் உனக்கு துணையா இருக்கிறேன், நான் உன்னை எல்லாவற்றிலிருந்தும் விடுவித்து உன்னுடைய உண்மை நிமித்தம் உன்னை நான் உயர்த்த வல்லவராக இருக்கிறேன் என்று சொல்லி ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லுகிறார். ஆகவே இந்த வசனத்தை அப்படியாய் விசுவாசிங்க, நம்புங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.